Mayiladuthurai மக்களவை தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி பாமக வேட்பாளர் மாகா ஸ்டாலின் கும்பகோணம் ஒன்றியம் அண்ணல் அக்ரஹாரம் பகுதியில் மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கு திரண்டிருந்த பெண்கள் அனைவரும் பூரண கும்பம் கொடுத்து வரவேற்றனர். மேலும் பலர் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவர் வீதி வீதியாக நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது அங்குள்ள திருமண மண்டபத்திற்குள் சென்று அங்கு மணமக்கள் அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டார். பிறகு பானை செய்பவர் கண்ணன் என்பவர் வீட்டுக்கு சென்று அவருக்கு பானை செய்து கொடுத்து, நீங்கள் மட்டுமல்லாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களும் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து கும்பகோணம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்.
உட்காருண்ணா, கண்ணண்ணா உட்காருண்ணா அப்படியே.
அப்படியே பாடுங்க.
சேர்த்து சேர்த்து செஞ்சது பொம்மை, இது பொம்மை இல்ல.
மாம்பழ சின்னம், மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, என்னை வெற்றி பெற வைக்கணும். உங்களுடைய உறவுகள் நட்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவங்கள்ட்ட சொல்லி மாம்பழத்துக்கு.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?